என்ன?
வணக்கம்.
வணக்கம்.
ஆரம்பிக்கலாமா வாணியம்மா?
வணக்கம் வணக்கம், ஆரம்பிங்களா? நன்றி.
ஆமாம், மீண்டும் ஒரு செவ்வாய் பொழுது 324வது வார நிகழ்வு. ஆக இன்றைய தலைப்புக்கு ஏற்ற கவிதைகளோடு 20 பேர் இங்கே வந்திருக்கின்றார்கள் என்பது என்னுடைய துணிவு.
ஆமாம், ஆனால் 328வது.
328.
ஆமா,
சாரி, ஓகே, 328. நீங்கள் எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது, கொஞ்ச நேரத்துக்கு என்னால் இந்த போனில் செய்யறதால வாட்ஸ்அப் போக முடியாது.
ம்
எனக்கு அந்த பேர்களை வாட்சி விடுறீங்களா இன்றைக்கு வந்த?
ஆமாம் ஆமாம். வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய இந்த பொழுதிலே சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. சந்தம் சிந்தும் சந்திப்பு வாரம் 328 பூமி அல்லது விருப்பு தலைப்பு என்ற கொடுத்திருந்தோம். அந்த வகையிலே இங்கே இதுவரை 19 கவிஞர்கள் இணைந்திருக்கிறார்கள். அவர்களுடைய பேரை நான் வாசிக்கிறேன். கானாகுமரன், சர்வேஸ்வரி சிவரூபன், மதிமகன், செல்வி நித்யானந்தன், ராணி சம்பந்தர், பாலதேவ கஜன், வஜிதா முகமது, எல்லாளன், ஜெயா நடேசன், மனோகரி ஜெகதீஸ்வரன், சிவா சிவதர்சன், சிவாஜினி ஸ்ரீதரன், ஜெயம் தங்கராஜா, வசந்தா ஜெகதீசன், ஔவை, ஜெபாத் ஸ்ரீ தெய்வீகன், கமலா ஜெயபாலன், சக்தி சக்திதாசன், கீதா பிரமானந்தன். இதை விட உங்களுக்கு ஏதாவது வேற வந்ததா தனிப்பட்ட முறையில்?
சரி,
ஓகே.
ஓட்டுவோம்.
ஆமாம்
நான் கவிதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது, ஆனால் முகம் தெரியாது.
ஆ ஆமாம்
குரல் தெரிந்தால் போதும் தானே?
ஆ
ஆமாம், சரி. பூமி தலைப்பு.
ஆமாம்
ஆமாம், இங்கே முதலாவதாக இணைந்தது இவருடைய பேர் சொன்னீர்கள்.
காணா குமரன் நினைக்கிறேன்.
வழமை போல குமரன் ஓரிரு மனத்தியாலத்துக்கள் எங்களுடைய சென்ற முறையான் வீடியோ பதிவை அனுப்பியிருந்தார். மிகச் சிறப்பு.
ஆமாம்
ஆமாம், அதே வேளையிலே உங்களுடைய பணியும் நிரல்படுத்தல் பணி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதே வேளையிலே சக்தி சென்னி சங்கர் சென்ற வாரம் வந்திருந்தார். அதே போல சரளா விமல்ராஜா, வஜிதா முகமது போன்றவர்களும் துணை நிற்கின்றார்கள்.
ம்
ஒருவரேனும் இந்த நிகழ்ச்சியில் இணைய வேண்டும் என்பதில் நானும் அக்கறையாக இருக்கின்றேன். இந்த முழு நிகழ்வையும் 2 மணித்தியாலத்துக்கும் ஒரு தனி குரலோடு ஓட்டுவது பொருத்தமாக இருக்காது, சிரமமாக இருக்கின்றது என்று. இங்கே காணா குமரனுடைய கவிதையை முதலில் பார்த்துக் கொள்வோம். அவருடைய குரலில் அவருடைய கவிதை.
ஆமாம்
நீங்கள் ஒளிப்பதிவிலே நீங்கள் போடுறீர்களா?
ஆமாம், நான் போடுறேன்.
வணக்கம். சந்தம் சிந்தும் சந்திப்பு வாரம் 328. பூமி சலங்கை பூட்டி
கேட்கிறதா?
போட்டு மயிர் மாட்டி மாட்டி பட்டம் நகை மலர்கள் நடன ஆடை போட்டு வண்ண வளையல்கள் அணிந்து மேடை திரை விலக அரை மணி பூமி தாயை நமஸ்கரித்தாள் நடன மங்கை. பொழுதுகளாக வாழ்த்துக்கள்.
கேட்டதா? படிதா
இல்லை, நான் என்னுடைய குரலிலே
வாசித்து விடுங்கள். ஆமாம்
சலங்கை பூட்டி சிமிக்கி போட்டு மயிர் மாட்டி மாட்டி உச்சிப்பட்டம் நகை நட்டு மலர்கள் நடன ஆடைகள் போட்டு வண்ண வளையல்கள் அணிந்து மேடை திரை விலக அரை மண்டியில் பூமித்தாயை நமஸ்கரித்தால் நடன மங்கை காணா குமரன். என்னுடைய கருத்தை முதலில் உதிர்த்து விடுகின்றேன். வழமையாக ஒரு தலைப்பிற்குள் புகுந்து ஒரு வெட்டு முக தோற்றத்தை காட்டுவது அவருடைய வழக்கம்.
ஆமாம்.
இந்த வழக்கம் இந்த பழக்கமாக இந்த கவிதையிலும் புழக்கம் காண்கிறது. இங்கே ஒரு நடன மாது அவளுடைய வர்ணனைகளோடு அவள் செய்த ஒரு ஆரம்ப வணக்கம் அந்த தலைப்புக்கு உரியதாக ஆக்கப்பட்டிருக்கின்றது. இங்கே குமரனுடைய வளமையான ஒரு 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 ஆர்வத்தை கிளப்புகின்ற வகையிலே அவருடைய ஒரு தேடல் அவருடைய மூலத்திலே, அதாவது கருவுக்கு ஏற்ற உரு கொடுக்கிற வகையிலே அவர் ஒரு திரு கொடுத்திருப்பார் அந்த கருவுக்கு. அந்த திரு ஒரு மகிழ்வுக்குரிய அழகை பீச்சி நிற்கும்.
ம்
ஆனால் இந்த பூமி என்பதற்கு ஒரு நடன மங்கையினுடைய வணக்கம் என்கின்ற ஒரு குறிப்பை மட்டும் தலைப்புக்கு பொருத்தமானதாக எடுத்துக்கொண்ட குமரனுடைய கையாளுகை சரியா என்ற கேள்வி எனக்கு எழுகின்றது. வளமையானவர், மிகச் சிறப்பானவர். இந்த முறையும் தலைப்பு நான் நிகழ்ச்சியிலே கொடுத்ததுதான், எழுதி பதியவில்லை. அதற்கு முன்னதாகவே தன்னுடைய வளமை போல கேட்டு கொண்டிருந்து விட்டு உடனே பாட்டு எழுதுகின்ற கூட்டு கைங்கரியம், அவருடைய திறன் அதனை செய்திருக்கின்றார். கொஞ்சம் ஆழமாக போகலாமா என்பது என்னுடைய அவா.
ஆம்,
வணக்கம் பாவை அண்ணா, நானும் இணைந்திருக்கின்றேன்.
ஆமாம் வஜிதா அம்மா, நாங்கள் ஒன்றை நாங்கள் ஆரம்பத்திலே கதைத்துக் கொண்டோம். அதாவது நாங்கள் ஒவ்வொரு வரி வரியாக இங்கே வாடுறது என்ற கவிதையை வாருவதற்கான நேரம் எங்களுக்கு கிடையாது. ஆக அந்த வகையிலே நீங்கள் இணைந்தது சந்தோஷம். நாங்கள் ஒவ்வொரு கவிதையாக ஒவ்வொருவரும் பார்த்துக் கொள்வோம். வரி வரியாக வாருவதையும் முழு கவிதையையும் நாங்கள் மீட்டு இதிலே காட்டி அந்த ஊட்டலை கொடுப்பதும் பின்னூட்டலை கொடுப்பதும் முடிந்த வரையிலே தவிர்த்துக் கொள்வோம். இல்லை என்றால் ஒருவர் மிக நீளமான கவிதை எழுதுவார், அதோடு நாங்கள் மெனக்கடியலாது. அதில் ஒரு கவனமாயிருப்போம். இது ஒரு தொகுப்புக்கு அவசியமான ஒன்று. இல்லையேல் 20 கவிதைகளை 2 மணித்தியாலத்துக்கள் நாங்கள் முடிப்பது கஷ்டமாக இருக்கும் என்பதை நாங்கள் ஏற்கனவே கதைத்ததாலே நீங்கள் வந்தவுடன் உங்களை வரவேற்கின்ற போது அதனை கூறிக்கொண்டு இனி நிகழ்ச்சிக்குள் நுழையுங்கள். இன்று நீங்கள் இருவர் நிற்கிறீர்கள். ஆகவே எனக்கு ஒரு சின்ன ஓய்வு தாருங்கள். ஒரு 10 நிமிடத்துக்குள் வருகின்றேன். நான் கை தொலைபேசியிலே பேசுகின்றேன். இங்கே கம்ப்யூட்டர் இருக்கிறது, அது புதிதான கம்ப்யூட்டர். மகன் இப்பொழுதுதான் வந்திருக்கிறார். அவர் அதனை திருப்படுத்திய பிறகு நான் நுழைவேன். நன்றி. மதிமகன் வஜிதா, உங்கள் பொறுப்பு.
நன்றி நன்றி. வணக்கம் வஜிதா முகமது.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வணக்கம் பாவை அண்ணா. அனைவருக்கும் மீண்டும் சந்தம் சிந்தும் நிகழ்வோடு இணைந்து கொள்வதில்
நன்றி.
திறந்து கொள்ளுங்கள்.
ஆமாம், ஏற்கனவே நீங்கள் கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். குமரன் கவிதையை எங்களுடைய
ஆமாம், சரியாக சத்தம் வெளியால வரவில்லை என்பது.
வரவில்லை. நீங்கள் முடியுமென்றால் போடுங்கள் அவருடைய குரலை.
வணக்கம். வாரம் பூமி கலங்கை போற்றி மாட்டி மாட்டி பட்டம் நகை நட்டு மலர்கள் நடன ஆடை போட்டு வண்ண வளையல்கள் அணிந்து மேடை திரை விலக அரை மண்டியில் பூமி தாயை நமஸ்கரித்தாள் நடனமங்கை. இனிய பொழுது வாழ்த்துக்கள்.
ஆமாம்
வணக்கம்.
ஆமாம், வஜிதா முகமது.
ஆம்,
ஆமாம், பாவை அண்ணா இதை பற்றிய ஒரு தன்னுடைய கருத்தை ஏற்கனவே கூறிவிட்டார்.
ஆம், சொல்லியிருந்தார்.
அவருடைய குறிப்பின்படி அவருடைய இன்றைக்கு அவருடைய அந்த எடுத்தாள்கை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறது. அந்த குறிப்பிலே கடைசியில தான் பூமி தாயை பற்றி சொல்லியிருக்கிறார் என்ற மாதிரி சொல்லியிருக்கிறார்.
ஆமாம்,
உங்களுடைய கருத்து என்ன மாதிரி இருக்கு இந்த இவருடைய கவிதையை பற்றி?
எனது அந்த பூமியில நடைபெறுகின்றதே ஒரு அந்த இயற்கையின் இந்த நிகழ்வுகளை ஒரு பெண்ணாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறார் அந்த பூமியை.
ஆமாம்
அந்த இயற்கைகள்ல இப்ப இந்த சலங்கை கட்டி அந்த கண் சிமிட்டினா அந்த மயிர் மாட்டி அப்படி அந்த இடம் அந்த அந்த ஒரு பெண்ணை எவ்வாறு நாங்க அலங்கரிப்போமோ அதுக்கு இந்த இயற்கையை அவர் வர்ணித்து அந்த பூமிக்குள்ள மரங்கள் இருக்கு, பூக்கள் இருக்குது, நதிகள் இருக்குது, எல்லாவற்றையும் அதெல்லாம் இயற்கை.
ம் ம்
ஒரு பெண்ணுக்கு கூடிய அந்த ஆடை ஆபரணங்கள், அந்த ஆபரணங்களை போட்டுக்கொண்டு ஒரு நடனத்துக்கான ஆபரணங்களாக அவர் இந்த கவிஞர் இதை சித்தரிக்கின்றார்.
ம்
நடனம் ஆடும்போது இவர் சொன்னதெல்லாம் அந்த அந்த நெற்றி பட்டம், அந்த மயிர் மாட்டி எல்லாம் போட்டு வருவார்கள்.
ஆமாம் ஆமாம்.
அதுபோல அந்த பூக்கள் அலங்கரிக்கப்படுகின்றது, மலைகள் காத்து வருகிறது, வெயில் வருகிறது, பொழுது விடுகின்றது, ஒவ்வொரு பொழுதுகளும் அழகாக இருக்கும். அப்படி அப்படி வந்து அந்த பூமி அலங்கரிக்கப்படுவதை அந்த அலங்காரமாக அந்த ஒரு பெண்ணுக்கு சமப்படுத்தினா பூமியை தாய் என்று சொல்வார்கள்.
ம்
தாய் என்று அதை நடன மங்கையாக பார்க்கின்றார் அவர்.
ஆமா.
ஒரு நடனத்தின் அந்த இயற்கையோடு சமப்படுத்தி, இயற்கை தான் அது உண்மைதான். அதுக்குள்ள எத்தனை அந்த பூமிக்குள்ள எத்தனை வர்ணங்கள் இருக்கின்றன.
ஆனால் இதிலே ஒரு நீங்க சொன்ன சரி, ஆனால் பூமி தாயை நமஸ்கரித்தாள் என்று தானே சொல்றார்.
அந்த பூமி தான் தலைப்பு பூமி.
அப்ப அதானே பூமி ம்
அவர் ஐம்பூதங்களையும் எடுத்திருக்கிறார். அதுக்குள்ள ஐம்பூதங்களை எடுத்து அந்த ஐம்பூதங்களோட நிகழ்வுகள் அந்த அதுக்கான ஒரு அந்த தாயை நமஸ்திப்பதாக வளர்க்கப்படுகின்றது கவிஞர்.
ஆமா. அவருடைய ஒருவருடைய கருத்துக்களும் வித்தியாசமாக தானே இருக்கும். நான் இன்னொரு விதமாக யோசித்தேன். ஒரு சந்திரன் வந்து மேலிருந்து பூமி தாயை நமஸ்கரிக்கிற மாதிரி சந்திரனை நடன மங்கியாக்கி சலங்கை பூட்டி சிமிக்கி போட்டு மயிர் மாட்டி மாட்டி உச்சி பட்டம் நகை நட்டு மலர்கள் நடன ஆடைகள் போட்டு வண்ண வளையல்கள் அணிந்து மேடை திரை விலக, அதாவது நான் நிற்கிற முகில் கூட்டங்கள் என்று மேடை திரை விலக அரை மண்டியில், அரை மண்டி என்ற ஒரு வளைய அட்டமின அறையில
முகில் கூட்டங்கள் சூரியன் மறைகின்ற நேரத்தை குறித்தாரோ,
என்னுடைய கற்பனை, அரைச்சந்திரன்
சூரியன் மறைகின்ற நேரமோ தெரியாது, சந்திரன் வருகின்ற.
சூரியன் மறைகின்ற நேரத்தில் சந்திரன் அரை மண்டியில் பூமி தாயை நமஸ்கரித்தால் நடனமங்கை என்று முடித்திருக்கிறார். அப்ப பாவை என்ன சொன்ன மாதிரி அவருடைய கருத்து, அவர் ஒரு கற்பனை, நல்ல ஒரு கற்பனையில செய்திருக்கிறார். அவர் என்ன நோக்கத்தில் எழுதினாரோ தெரியவில்லை. ஆனால் இருந்தாலும் அவர் அந்த தான் என்ன நோக்கத்தால் இந்த கவிதை எழுதினேன் என்று பற்றி சொல்லலாம். ஆனால் இந்த அமைப்பு மிகச் சிறப்பாக இருக்கிற ஒரு கற்பனையில் அவர் வந்து கொண்டு வந்து சேர்க்கிற அமைப்பு மிகச் சிறப்பாக இருக்கிறது. அதற்கு நாங்கள் அவருக்கு பாராட்டி கொடுத்து அடுத்த கவிதைக்குள் செல்வோம்.
நன்றி குமரன் அவர்களுக்கு.
நன்றி, நன்றி குமார்.
அடுத்தது சர்வேஸ்வரி சிவரூபன்.
அடுத்தது
நான் வாசிக்கிறேன்.
நீங்க வாசித்துக் கொள்ளுங்க.
பொறுமை மாதா பெருமை கொள்வாய், பொறுமை மாதா பெருமை கொள்வாய், வறுமை போக்கியே வாழவும் வைப்பவள், வறுமை போக்கியே வாழவும் வைப்பவள், சிறுமை நீங்கிடவே சிரிப்பாள் மலையை, சிறுமை நீங்கிடவே சிரிப்பாள் மலையை, திறமை கொண்டவள் தீரமாய் சுமக்கின்றாள். அருமை தெரியாமல் அநியாயம் செய்யாதே, வளத்தை அழிக்காதே, வஞ்சனை செய்யாதே, நஞ்சுகளை விதைக்காதே, நன்மைகளை சிதைக்காதே. அன்னம் இடுபவள் அன்னை பூமியவள், அன்னம் இடுபவள் அன்னை பூமியவள், பூமியானவள், சாரி மன்னிக்கவும், பூமியானவள், உன்னை இருக்கவே விட்டவளும் அவளை, மண்ணை தொட்டு நெற்றியிலே திலகமிடு, மண்ணை தொட்டு நெற்றியிலே திலகமிடு.
பூமியானவள்.
நல்ல ஒரு கவிதை. அவர் நீங்கள் சொல்லுங்க.
அந்த பெருமை மாதா பெருமை கொள்வாய். பொறுமைக்கு ஒரு இந்த பொறுமையாக காத்து கொண்டிருக்க எவ்வளவு அட்டூழியங்கள் எல்லாம் இந்த பூமியில நடக்குது. அதை பொறுமைக்கு சொல்லப்படுவது ஒரு பூமியைத்தான் சொல்வார்கள்.
ஆமா.
வறுமை போக்கிய வாழ்வும் இருப்பவள். வறுமை என்று சொன்னா அதுலதான் விளைகின்றது எல்லாமே. அந்த வறுமையை போக்குகின்ற ஒரு இதாக ஒரு கருவியாக இந்த பூமி தான் அமைந்திருக்கிறது. அப்ப அந்த அவர் சொல்கின்றதும் முந்தைய கவிஞர்கள் குமரன் சொன்ன கவிதையிலையும் இயற்கையை மாதிரி தான் எனக்கு பட்டது.
ம்
இதுலையும் அவர் அதுக்குள்ளே நடக்கின்ற அந்த மரங்கள், அந்த இயற்கை எல்லாவற்றையும் சொல்லுகிறார். அப்ப அந்த அதுல அவர் அந்த சிறுமை நீங்கிடவே சிரிப்பால் மலையை, அது அழகான ஒரு வரி. அந்த மலையை ஒரு சிரிப்பாக, சிரிப்புக்கு அவர் உவமைப்படுத்துகின்றார். அந்த சிறுமை, இந்த அது மழை இல்லாட்டி எல்லாமே இங்க பாழாகிவிடும்.
ம் ஆம்.
அதை ஒரு சிரிப்பாக கொடுக்கின்றதை சொல்கின்றார்.
ம்
திறமை கொண்டவர் தீவிரமாய் சுமக்கின்றார். எவ்வளவெல்லாம் செய்தன்னா அவன் எவ்வளவு கஷ்டம் அது. ஒரு தாய் மாதிரி தான் அந்த சுமைகளை தாங்குகின்றார். இடி வரும், மின்னல் வரும், பூகம்பம் வரும், எல்லாவற்றையும் தாங்கக்கூடியதாக இந்த பூமி இருக்கின்றது. அருமை தெரியாமல் நாங்கள் அநியாயம் செய்கின்றோமே. எத்தனை நாங்கள் எவ்வளவு வேலைகளை செய்கின்றோம், மரங்களை வெட்டுகின்றோம், அப்படி இப்படி நஞ்சுகளை கலக்கின்றோம், அதை இல்லாமல் ஆக்குகின்றோம், இந்த குண்டு வைத்து தவிர்க்கின்றோம். அதையெல்லாம் மனிதர்கள் அந்த பலத்தை அளிக்கிறது ஒரு வேதனையோடு வஞ்சனையாக, வஞ்சனை செய்யாதே என்ற மாதிரி ஒரு அறிகுறியாக சொல்லப்படுகின்றார் கவிஞர். அடுத்து நஞ்சுகளை விதைக்காதே.
ம்
இப்ப நஞ்சுகளை கலக்கின்றார்கள் பூமியில சரி கடல்ல சரி, குப்பைகளை கொட்டு அந்த இயற்கை வளங்களை, அந்த பூமிக்குள்ள இருக்கிற இயற்கை வளங்களை அழிக்காதே. ஏன்னு சொன்னால் அன்னம் இடுபவள் அன்னை பூமியானவள். அந்த பூமி இல்லாவிட்டால் அன்ன ஒரு தாய் ஒரு குழந்தைக்கு அந்த அந்த கருவுல சுமந்து அந்த தாய்ப்பாலை கொடுத்து அந்த குழந்தையை வளர்த்தெடுக்கிற மாதிரி தான் பூமியும் இந்த பயிர்களை எல்லாம் கொடுத்து உணவுகளை கொடுத்து இந்த மனிதர்களை வளர்க்கின்றது. அந்த அவளை நீ அழிக்காதே, அவ அந்த மண்ணை தொட்டு நீ நெத்தியில திலகம், திலகம் என்பதே இந்து மக்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு பொருளாகப்படுகிறது. அது சாமிக்கு வைக்கக்கூடிய ஒரு திலகம். அதை சாமியாக நினைத்து, ஒரு அன்னையாக நினைத்து அதை அந்த மண்ணை தொட்டு திலகமிடு என்று அழகாக சொல்லியிருக்கின்றார்.
ம்
நீங்களும் வரிகளை தொட்டு
ஆமா, மிக சிறப்பான. அதில் அவர் என்ன சொல்கிறார்? சிறுமை நீங்கிடவே சிரிப்பாள் மழையை. சிரிப்பாள் என்று அவர் சொல்கிறார். என்னுடைய மனதில் விட்டு சிந்துவாள் மழையை என்று. ஆனால் சிரிப்பாள் என்றது நல்ல அருமையான அந்த அவருடைய கற்பனை நல்லா இருக்கிறது.
அருமையான நல்லா இருக்கு.
அந்த மழை துளி ஒவ்வொன்றையும் சிரிக்கிற மாதிரி சிரிப்பென்று அவள் சிரிக்கிறாள், அப்படியே கொட்டுனது. சிறுமை நீங்கிட, அது சிறுமை நீங்கிட, சிறுமை என்றால் தெரியும் தானே. சிறுமை என்றால் எங்களுடைய தீமைகள் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி சிறுமை நீங்கிடவே சிரிப்பாள் மழையை என்று முடிக்கிறார்.
கஷ்டங்கள், தீமைகள், கஷ்டங்கள்.
அருமையான கவிதை, வளமையான பாணி. வாழ்த்துக்கள் சர்வேஸ்வரி ஸ்வரூபன் அவர்களை.
அடுத்தது உங்களோட கவிதை நீங்களே வாசித்துக் கொள்ளுங்கள் அண்ணா, நீங்களே.
அடுத்ததாக என்னுடைய கவிதை. ஆமா, நீங்க சொல்லுங்கள், நான் வாசிக்கிறேன். சந்தம் சிந்தும் சந்திப்பு வாரம் 328. பூமி. தனியாய் அச்சில் நிற்கின்றாய், தன்னால் நீயும் சுழல்கின்றாய், பணியை ஓயாது செய்கின்றாய், பகலும் இரவும் அலைகின்றாய், நாளும் உன்னை சுற்றிடுவாய், நமக்கு ஒளி இருள் தந்திடுவாய், கோளில் பெரிதாம் மாதவனை கோமகள் நீயும் பலம் வருவாய், சூரிய குடும்பத்தில் நீ பிறந்தாய், சுந்தர கோளாய் நீ ஆனாய், சீரிய வாழ்வினை நீ தந்தாய், சிறப்பு பலவும் நீ கொண்டாய், மூன்றில் ஒன்றென நிலமானாய். அது ஒனரென வந்திருக்கு, சில மன்னிக்கவும்.
அந்த எழுத்து
மூன்றில் ஒன்றென நிலமானாய், மூன்றதில் இரண்டு சலமானாய். மூன்றில் ஒன்றென நிலமானாய், மூன்றதில் இரண்டு சலமானாய், நான்கு பருவத்து மகளானாய், நமக்கென ஐவகை புலமானாய், நமக்கென ஐவகை புலமானாய், உன்மடி தவழும் உன்மத்தர், உன்மடி தவழும் உன்மத்தர் உன்மீதே கொண்டு எறிகின்றார், தாய்மடி என்பதை தாம் மறந்து தமக்குள் யுத்தம் புரிகின்றார், பொறுமை இலக்கணம் நீயானாய், போற்றிடும் அன்பு தாயானாய், இனிமை கொண்ட திருவானாய், இன்னா செய்யினும் இதமானாய். நன்றி மதிமகன். எங்கே உங்களுடைய
சிறப்பான வரிகள், எதிகமோனை அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது இந்த கவிதையில். பூமி என்றால் என்ன? இப்ப நாங்க பூமியை பத்தி படித்திருக்கின்றோம். பூமி என்று சொன்னா நாங்க சும்மா பார்த்துட்டு போறோம். அந்த பூமியில வர்ணனை, அந்த பூமி என்றால் இதுதான் என்று சொல்லப்பட்டதை கவிதைகளுக்குள்ளே நீங்க சந்திருக்கிற தன்னைத்தானே பூமி சுத்தும், அதுதான் தனியா சுத்துகிறாய், தன்னால் நீயும் சுழலுகிறாய், அது தனியத்தான் அந்த பூமி சுத்தும் என்று சொல்லப்படுது. அந்த பணியை அது ஓயாமல் செய்வதனால் தான் இரவு பகல் வருகின்றது என்பதை அழகாக சுட்டிக்காட்டியிருக்கின்றீர்கள்.
அந்த பகலும் இரவும் மாறி மாறி வாரன்னு சொன்னா அது சுத்தும் பொழுது அது மறைக்கப்படுவது, அது அப்படியே இருக்கிறது. அந்த சுத்தும் போது மறைக்கப்படுவதுதான் இருளாகவும் வெயில் அந்த பகலாகவும் வருகின்றது. நாளும் உன்னை சுற்றிடுவாய், தொடர்ந்து சுத்தி கொண்டேதான் இருக்குது நமக்கு. அதனால் தான் அந்த ஒளியை தருகின்றது. கோளில் பெரிதாம் ஆதவனை கோமகள் நீயும் வலம் வருவாய். அந்த கோள் ஆதவன் சூரியனை இது வலம் வருகிறது. கோமகள் என்று ஒரு பெண்ணுக்கு உச்சரிக்கப்படுவதை மாதிரி வருகின்றது. சூரிய குடும்பத்தில் நீ பிறந்தாய். அந்த 9 கோள்கள்ல இந்த பூமியும் ஒரு கோளாக இருக்கின்றது. சுந்தர கோளாய் நீ ஆனாய். அந்த சுந்தரம் என்று சொல்றது அந்த கோளுக்கு இன்னொரு பெயராக இருக்கிறது.
இல்ல இல்ல, அழகு என்றதை தான் நான் படித்தேன்.
அழகு அந்த கோளுக்கும் இந்த சுந்தரம் என்று சொல்றது அந்த பூமியில இன்னொரு பெயராகவும் இருக்கிறது. அழகாக தந்திருக்கிறார்.
ஓகே, நன்றுதான்.
சீரிய வாழ்வினை நீ தந்தாய். அது அது அந்த சீரியன்னா அழகா ஒரு நேர்மையான ஒரு வாழ்வை நீ தருவதற்கு காரணம் இந்த அச்சில் சுழல்கின்றபடியாத்தான். அப்ப காலையில சூரியன் வருகின்றது, மாலையில இருளடைகிறது. அதனால் தான் அந்த இயற்கையும் சீராக அமைந்திருக்கிறது. சிறப்பு பலவும் நீ கொண்டாய். மூன்றில் ஒன்றன நிலமானாய். மூன்று இந்த உலகத்துல அந்த பூமியை பார்த்தோம்னா ஒரு பங்கு நிலமாகவும் மூன்றில் இரண்டு நிலம் இந்த நீராகவும் இருப்பதாக சொல்லியிருக்கிறீர்கள். மூன்றில் ஒரு பங்கு நிலமும் 3 பங்கு நீராகவும் தான் இருக்க வேண்டும். இதுல சம்பந்தமா
இல்ல இல்ல, மூன்றில் ரெண்டு, மூன்றில் ரெண்டு பங்கு தான் நீ.
இல்ல, 3 பங்கு தான் நீர்.
இல்ல தெரியவில்லை நான்.
அதை ஒரு பங்கு நிலமும் 3 பங்கு தான் நீர் என்று நான் படித்திருக்கின்றேன். கனகாலம் படித்து எடுத்துக்கொள்வோம்.
சரி.
4 பருவத்து மகளான 4 பருவங்கள் வரப்படுகின்றது. அந்த காலநிலையை நீங்கள் அழகாக சொல்கின்றீர்கள். நமக்கென ஐவகை புலனான, இப்ப நம்மட அந்த கண்மூக்கு புலன் மாதிரி அந்த அதைத்தானே சொல்லுகின்றீர்கள்.
இல்ல இல்ல இல்ல, இது வந்து புலமானாய். புலமன்றது தெரிந்தானே, குறிஞ்சி முல்லை மருதம், குறிஞ்சி முல்லை, குறிஞ்சி முல்லை மருதம் இது
அந்த இதை சொல் ஐம்பூதங்களை சொல்கின்றீங்களா? ஐநிலங்களை சொல்கின்றீர்கள். ஐநிலங்கள், ஐநிலங்கள்,
ஐவகை நிலங்கள்.
ஐவகை நிலங்கள். ஆம், அந்த நான் புலன் என்று சொல்லையின் இதை எடுத்துக்கொண்டேன்.
புலமான்.
புலமான அந்த ஐ நிலங்களையும் அங்கு சொல்லப்படும். அந்த ஐ நிலங்கள், இந்த மருதம், குறிஞ்சி, அந்த ஐ நிலங்களையும் அங்கு சுட்டி காட்டப்பட்டிருக்கிறார் கவிஞர். உம்மடி தவளம் உத்தமர். இப்ப நாங்களாம் அந்த பூமிக்குள்ளதான் இருக்கின்றோம். உம்மது அந்த அதுல வார கொடூரமான செயல்களை கவிஞர் அழகாக சித்தரிக்கின்றார். குண்டு வீசி சித்தரிக்கின்றார்கள். தாய்மடி என்பதை தாம் மறந்து தமக்கே யுத்தம் புரிகின்றனர். ஒரு தாயை நாங்க பெற்று ஈன்றெடுத்த தாய்க்கு நாங்க அநியாயம் செய்வது போல இந்த பூமிக்கு நாங்க எத்தனையோ அநியாயங்களை செய்து கொண்டிருக்கின்றோம் என்பது அதுல யுத்தத்தை அழகாக காட்டப்பட்டிருக்கின்றது. பொறுமையின் இலக்கணம் நீயாவை. உண்மையில ஒரு பொறுமைக்கு உமாதேவின்னு தான் சொல்வார்கள். அந்த எவ்வளவெல்லாம் செய்தாலும் அது அமைதியா தான் இருக்குது. ஆனாலும் பூகம்பம் என்ற ஒன்றை கொண்டு வந்து அதில் பொங்கி வழிகின்றது.
போற்றிடும் அன்புக்கு தாயாவாய், போற்றிடும் அந்த போற்றக்கூடிய ஒரு தாயாகத்தான் அந்த பூமியை பார்க்கின்றோம். இனிமை கொண்ட திருவானாய், இனிமை கொண்ட திருவானாய், அது எனக்கு சரியாக அழகுதானா திருவும்.
திருன்னா அழகுதான்.
இனிமை கொண்ட திருவானாய், இன்னா செயலும் இதமானாய், இன்னா செயலும் இதமானாய், உனது செயலெல்லாம் இனிமையாக இதமாக இருக்கின்றது என்று அழகாக தந்திருக்கின்றார்.
ஆமா.
பிள்ளையாக இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள்.
இல்ல இல்ல இல்ல, இன்னா செய்யணும்னா எவ்வளவு நாள் நாங்கள் கொடுமை முன்னுக்கும் சொன்னதான் அதான் திரும்பவும் சொல்றேன். இன்னா செய்யணும், இன்னது இனிமை இனிமை இன்னாதது இன்னாததுண்டா கூடாததை செய்தாலும் அதுக்கு இதமாக இருக்கிறாய், எங்களுக்கு இதமாகத்தான் இருக்கிறாய் என்பது.
ஓ அதான் நன்மை செய்தாலும் தீமை செய்தாலும் நீ எங்களோட பொறுமையாக இருக்கின்றாய்.
ஆமா ஆமா என்றது. சரி, நன்றி.
நன்றி மதிமகன் அவர்களே. உண்மையா அந்த எதுகை மோனை அந்த நீங்க கொண்டு வந்த விதம் மிகவும் சிறப்பாக இருக்கிறது. அழகான கவிதை, உங்களோட கவிதைகள் தொடர்ந்து இப்படித்தான் வருகின்றது. அது உங்களோட கை வந்த கலை.
நன்றி நன்றி வஜிதா முகமது அவர்களே. அடுத்த கவிதைக்கு போவோம். செல்வி அவர்களுடைய கவிதை நீங்கள் வாசியுங்கள்.
இந்த பூமி சூரிய குடும்பத்தில் மூன்றாம் இடமாய், சூரிய சந்திரர் மீது ஒளியாய், நட்சத்திர கூட்டமும் வரவுடன் சேர்வாய், நம்மை காக்கும் நல்ல பல பெயராய், நம்மை காக்கும் நல்பல பெயராய், தட்டையாய் உருண்டையாய் நம்பிக்கை நிலையாய், பெண்ணும் ஓமையாய் பெருமித படைப்பாய், மண்ணும் நிலமாய் மகிமை மகிமை இழப்பாய், பூமியில் மாறுதல் பருவமும் மாற்றமாய், பூமியின் மாறுதல் பருவமும் மாற்றமாய், நிலம் நீர் காற்று நீ உயிரின வசிப்பிடமாய், கண்டம் கடல் காடு இதுவும் அழிவாய், கண்டம் கடல் காடு இதுவும் அழிவாய், உமக்கென நிலமும் உலகினில் இருப்பாய், உன்மீது பற்றும் இயற்கை கொடையே, உன்மீது பற்றும் இயற்கை கொடையே. செல்வி நித்யானந்தன், நெதர்லாந்திலிருந்து.
இதிலே எனக்கு இந்த ஒரு வரி எனக்கு விளங்கவில்லை. ஏனென்றால் கண்டம் கடல் காடு இதுவும் அழிவாய் என்று, அழிவாய் என்றது அழிப்பாயாயிருக்கலாம் நினைக்கிறேன்.
கண்டம் கடல் எல்லாம் அந்த பூமிக்குள்ளதானே.
கண்டம் கடல் காடு இதுவும் அழிப்பாய், மற்ற வரணும் இதுவும் அழிப்பாய் என்றுதான் நான் நினைக்கிறேன். அழிவாய் என்று வராது, அது கருத்து வித்தியாசப்படும். பரவாயில்ல.
அந்த எதுகை மோனைக்காக எடுத்திருக்கிறார் அந்த வரிகளை.
ஆனா அது அழிப்பாய் என்று போட்டு அழிப்பாய் அழிப்பாய் என்று போட்டால் நல்லா இருக்கும்.
வசிப்பிடமாய் அழிவா அழி
சூரிய குடும்பத்தில் மூன்றாம் இடமாய் சூரிய சந்திரர் உன்மீது ஒளியாய். சூரிய குடும்பத்தில் மூன்றாம் இடமா என்று சொல்லுகிறார். மூன்றாம் இடமாய் மூன்றாவது கோளாக இருக்கிறது.
பூமி கோளாக இருக்கிறது. ஆம்.
சூரிய குடும்பத்தில் மூன்றாம் இடமாய் சூரிய சந்திரர் உன்மீது ஒளியாய். அருமை, சிறப்பு. அது நட்சத்திர கூட்டமும் வரவுடன் சேர்வாய், நம்மை காக்கும் நற்பல பேராய், தட்டையாய் உருளையாய். அதில் அது அருமையான கருத்து. ஏனென்றால் முன்பு வந்து பூமி வந்து தட்டை தட்டை என்றுதான் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். பிறகுதான் பூமி உருளை என்பதை கண்டுபிடித்தார்கள், கோளம் என்று. அதை சொல்லுகிறார், தட்டையாய் உருளையாய் நம்பிக்கை நிலையாய். தட்டையாய் உருளாய் நம்பிக்கை நிலையாய். நாங்கள் அதிலெல்லாம் இருக்கிறோம். நாம் ஒரு நம்பிக்கை தானே சுத்தி கொண்டே இருக்குது பூமி, எங்களுக்கு தெரியாது, நாங்கள் உணர்வதில்லை, அது சுத்தி கொண்டே இருக்கிறது. பெண்ணும் உவமையாய், பூமிக்கு பெண்ணை உவமையாக கொள்வார்கள். பெண்ணும் உவமையாய் பெருமித படைப்பாய், மண்ணும் நிலமாய், மண்ணும் நிலமாய் மகிமை இருப்பாய்.
தாய்.
மகிமை இருப்பாய் என பெருமையாக இருக்கிறது. புவியின் மாறுதல் பருவமும் மாற்றமாய். அப்ப புவியின் மாறுதல் பருவ மாற்றம் ஏற்படுகிறது. நிலம் நீர் தீ காற்று தீ உயிரினம் வசிப்பிடமாய், கண்டம் கடல் காடு இதுவும் அழிவாய் அழிப்பாய் என்று போடுவோம். உனக்கான தினமும் உலகில் இருப்பாய், உன் மீது பற்றும் இயற்கை கொடையே. அப்ப அதாவது பூமியில நாங்கள் பற்று வைப்பது அதுவும் ஒரு இயற்கை கொடைதான் என்று சொல்லி, இயற்கை கொடையினாலே நாங்கள் பூமியில பற்று வைத்திருக்கிறோம் என்று அவருடைய கருத்து இருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன்.
இல்ல அவர்
அருமையான கவி. சிறு சிறு வரிகள், இரண்டு சொற்களை சொந்த சிரமான ஒவ்வொரு பந்தியம் எடுத்துக்கொண்டால் 8 வரிகள் இருக்கிறது. ஒவ்வொரு பந்தியிலும் 8 வரிகள் இருக்கிறது. இரு சொற்களை சேர்ந்த ஒவ்வொரு வரியிலையும் மிகச் சிறப்பாக, மிக சுருக்கமாக, மிக சிறப்பாக எழுதியிருக்கிற கவிதை. உங்களுடைய கருத்து என்ன மாதிரி?
உண்மையில சிறப்பாக இருக்குது செல்வி அக்கா. இப்ப மிகவும் தேர்ச்சி அவ கவிதையில நல்ல முன்னேற்றம். என்னன்னு சொன்னா அந்த சூரிய அந்த பூமி என்றால் என்ன என்பது ஒரு முன்னுக்கு அந்த வரவேற்பு உரை மாதிரி முன்னுக்கு சொல்லப்படுகிறது. இந்த பூமி என்றால் இதுதான், ஒரு சூரிய குடும்பத்தின் மூன்றாவது இடமாக இருக்கிறார். அந்த சந்திர சூரியன் என்றெல்லாம் அந்த நட்சத்திர கூட்டம் எல்லாம் சேர்ந்து இருந்து எங்களுக்கு நன்மை காக்கிறது. பூமிக்கு பல பெயர்கள் இருக்கிறது, அது எல்லாம் அதெல்லாம் இருக்கிறது, உனக்கு அவ்வளவு சிறப்பாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அடுத்து தட்டையாய் உருண்டையாய் நம்பிக்கை நிறமாய், தட்டையமா உருண்டையா நீள்வடிவமா என்ற ஒரு இதா இருக்குது. நம்பிக்கை தான் அது, ஒரு நம்பிக்கையாக இருக்கிறோம், அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு இருக்கின்றோம், அதுக்குள்ளே இருக்கின்றோம். பெண்ணுக்கு உவமைப்படுத்துகிறது பெருமித படைப்பு, ஒரு படைப்பு தான் அது. ஒரு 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 பந்து மாதிரி இருக்கிற ஒரு நீள் வடிவத்துக்குள்ள நாங்க இருக்கிறோம்னு சொன்னால் அது ஒரு இயற்கையான ஒரு படைப்பு. அதை அது எப்படி சொல்வது என்று சொல்லாமல் சந்தோஷப்படுகின்றார். அது அந்த மகிழ்ச்சியை அவர் வெளிப்படுத்துகின்றார். புவியின் மாறுதல்கள் பருவ மாற்றங்களாக வருகிறது. ஒரு புவியின் மாறுதலால பருவ மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பதை சொல்கின்றார். அடுத்தது இங்கு ஐம்பூதங்களை சொல்கின்றார். நிலம், நீர், காற்று, தீ. அந்த ஐம்பூதங்கள்ல ஒன்றுதான் இந்த பூமி இருக்கின்றது. அது அதுக்குள்ள உயிரினம் வசிப்பிடமாக இருக்குது. அதுக்குள்ள என்னன்னு பார்த்தோம்னா அந்த பூமிக்குள்ளதான் கண்டம், கடல் எல்லாமே நாங்க சொல்றோம், ஆகாயம், பூமி எல்லாமே சொல்றோம். எங்க இருக்கின்றது? பூமிக்குள்ளதானே எல்லாம் இருக்கிறது. அந்த அதுவும் அது சில நேரங்கள் அதுவும் அழிக்கப்படுகிறது. இப்ப நாம் பொறுமை பொறுமை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம், ஆனாலும் இதுக்குள்ள அழிவுகளும் இருக்கின்றது என்று அதெல்லாம் அழிந்து போகின்றது. அது உலகில இருக்கிறது. ஆனால் இது என்னதான் நடந்தாலும் உன்மீது நாங்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இது இயற்கையின் கொடை, ஒரு கொடையாக நாங்கள் பார்க்கின்றோம். அது கொடையாக பார்க்கின்றோம். உண்மையில் இது இறைவனின் இயற்கையின் கொடைகளில் ஒன்றுதான் பூமி.
அது ஆமா.
அழகான வரிகள்.
இதுல அந்த கடைசி பந்தியை அவ திருத்தி எழுதியிருக்கிற ரெண்டாவது பதிப்பில பின்னுக்கு பாருங்கள். நிலம் நீர் காற்று தீ வான் இருப்பிடம் உன்னில் ஊன் என்று போட்டிருக்கிறார். உன்னில் ஊன் உயிரின வசிப்பிடம் கண்டம் கண்டம் கடல் காடு இதுவும் அழிவிடம்
ஆம், மாத்திருக்கிறார். ஆம், நீங்க சொன்னது சரி, அழிவிடம்.
மாத்தியிருக்கிறார். உனக்கான தினமும் உலகில் இருப்பாய், உனக்கான தினமும்.